இன்றைய நிறைவு செய்தியாக கேரள மாநிலத்தில் பிஜேபி லீடராக இருக்கக்கூடியவர் பி.சி. ஜார்ஜ் அவர் வந்து ஒரு கிறிஸ்டின் கம்யூனிட்டிக்குள்ள ஒரு பேசியிருக்காரு. ஒரு மேடையில் பேசும்போது சொல்லியிருக்காரு, உங்களுடைய இந்த கிறிஸ்தவ கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்களுக்கு 24 வயதுக்குள்ள எவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் 400 பெண்கள் வந்து மிஸ் ஆகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பகீர் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் பின்னாடி லவ் ஜிகாத் இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காரு. இது மிகப்பெரிய பேசு பொருளா இருக்கு இப்ப கேரள மாநிலத்துல. இடதுசாரிகள் ஆளக்கூடிய அந்த மாநிலத்துல அதை மறுக்கிறாங்க, அது இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிறாங்க. சார், இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
சார், ஜார்ஜ் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர். முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அவரால் தான் இதை பேசக்கூடிய தைரியம் வந்திருக்கு. இல்லை நான் பேச மாட்டேன். நீங்கள் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவான பாதிரிகள், பிஷப்புகள் இதை பேச ஆரம்பிச்சாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே காங்கிரஸ் கட்சி அவர்கள் கூட்டம், ஐயோ இதை பேசாத, இதை பேசினா பாஜக உள்ள வந்துடும்னா நிறுத்திவிட்டாங்க. கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்களே இதை பேச ஆரம்பிச்சாங்க. உடனே கம்யூனிஸ்ட் கட்சி அவங்களை கூப்பிட்டு நீ பேசாத பேசாத பாஜக உள்ள வந்துடும்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கிறிஸ்தவர்கள் மீது லவ் ஜிஹாத் நடப்பது என்பதை ஏற்கனவே சிரியன் கிறிஸ்டியன்ஸ் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். அந்த சிரியன் மலாபார் கிறிஸ்டியன் அசோசியேஷன் ஒன்று உண்டு. அவர்கள் இது சம்பந்தமாக இப்ப இல்லை, முந்தைய RSS தலைவர்கிட்டயே சுதர்சன் அவர்கள்ட்டயே இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு பீரியட்ல சிரியன் மலபார் பிஷப்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டு லவ் ஜிஹாத்துக்கு எதிராக நம் கிறிஸ்தவ பெண்களை பாதுகாக்க வேண்டும் என்று ரெசல்யூஷன் போட்டார். இதெல்லாம் அங்க நடக்குது, இல்லை என்று சொல்ல முடியாது. அதே மாநிலத்தைச் சேர்ந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல்வராக இருந்த அச்சுதானந்தன் லவ் ஜிஹாத்தை ஒப்புக்கொண்டிருக்கிறார். பினராயி விஜயன் கூட மறைமுகமாக ஒப்புக்கொண்டார், நேரடியாக இல்லைனால் கூட. இதுதான் உண்மை. ஆனா அவங்க வேற வேற காரணத்துக்காக அதை மறைக்கிறார்கள். நான் என்ன சொல்றேன், ஒரு சமுதாயம், கிறிஸ்தவத்துல பாதிரிகள் இருக்கிறார்கள், பிஷப் இருக்கிறார்கள் என்றால் அந்த சமுதாயத்தை காப்பாத்துறதுக்கு தான் இருக்கிறாங்க. அந்த சமுதாயத்துக்கு ஆபத்துன்னா காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூப்பிட்டு உன்னை வாயை பொத்திட்டு பிஜேபி வந்துடணும்னு சொன்னா வாயை பொத்திட்டு இருந்தால் நீங்கள் உங்கள் சமுதாயத்துக்கு துரோகம் செய்கிறீர்கள், அவ்வளவுதான். ஏன் பண்றீங்கன்னு கேட்கிறேன் நான். பிஜேபி வந்துவிடும் அப்படிங்கிறது உங்களுக்கு பயம் இருந்தால் பிஜேபியினுடைய ட்ராக் ரெக்கார்டை பாருங்க, எங்க உங்களுக்கு எதிராக போச்சு. இதெல்லாம் மாயைன்னு உங்களுக்கே புரியாதா? நீங்களே உருவாக்கி கொண்ட பொய்யை நீங்களே நம்ப வேண்டுமா?
பிஜேபியினுடைய மைனாரிட்டி எதிர்ப்பு என்பது மைனாரிட்டிகளை உருவாக்கிய பொய். அந்த பொய்யை மைனாரிட்டிகளை உருவாக்கணும். அதாவது தானே ஒரு பொய்யை உருவாக்கி தானே ஒருத்தன் அந்த பொய்யை நம்பினான்னா அவன் மனோவியாதின்னு சொல்லணுமா வேண்டாமா?
இப்போ அதுக்கு தீர்வு செல்ஃப் கியூர் தான். அவங்களே தான் அதுல இருந்து வெளியில வரணும்.
இன்னைக்கு என்ன 4400ன்னு ஒரு குறிப்பிட்ட இடத்தை சொல்லுகிறார். ஆனா காணாம போன கிறிஸ்தவ பெண்களுடைய எண்ணிக்கை 4000 என்று வருகிறது. கேரளா ஸ்டோரி ஒரு படம் வந்தது சார். அதுல 32,000
32,000 பெண்கள் மதமாற்றப்பட்டிருக்கிறார்கள்.
32,000 பெண்கள் மதமாற்றப்பட்டிருக்கிறார். எங்க இருந்து அந்த நம்பரை சொல்றீங்க, என்ன ஆதாரம் இருக்கு அப்படிலாம் கேட்டாங்க. ஆதாரம் இருப்பதால் சொல்லுகிறோம். நீ தமிழ்நாட்டில் அதே நடந்து கொண்டே இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. இதுக்கான ஃபிகர்ஸ் ரெண்டு கழகங்களும் தராது. நாம் ஆட்சியில் இல்லை, நாம் ஆட்சியில் வந்த பிறகுதான் நாம் இதை கண்டுபிடிக்கணும். 2026க்கு அப்புறம் கண்டுபிடிக்கணும். அப்போது என்ன விஷயம்னா, இந்த லவ் ஜிகாத் உண்மை என்பதை கிறிஸ்தவர்கள் புரிந்து கொண்டார்கள். கிறிஸ்தவர்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள் தான், தயவு செய்து ராகுல் உங்களுக்கு கூட இருப்பார், அவர் கிறிஸ்தவர் என்று நம்பிவிடாதீர்கள். அவர் கிறிஸ்தவராக தோற்றமளிக்கும் ஒரு இஸ்லாமியராக இருந்து கொண்டிருக்கிறார். அதான் உண்மை, அதில் மறுக்கவே முடியாது. காங்கிரஸ் கட்சி ஒரு முஸ்லீம் லீக் கட்சியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர கிறிஸ்தவ கட்சியாக, கிறிஸ்தவ கட்சியாக சோனியா காந்தி பீரியடில் இருந்திருக்கும். ராகுல் பீரியடில் முழுக்க முழுக்க முஸ்லீம் கட்சியாகவே மாறிவிட்டது. அதையும் நான் மறுக்க முடியாது. நாளைக்கு கேரளாவில் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு ஆபத்து என்றால் நிச்சயமாக காங்கிரஸ் வராது, கம்யூனிஸ்ட் வராது, பாஜக தான் வரணும். இது கேரளாவில் உள்ள கிறிஸ்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை ஜார்ஜ் பேசியிருக்கிறார். இந்த விழிப்புணர்வு கேரளா கிறிஸ்தவனுக்கு வந்தால் அடுத்தாப்புல தமிழ்நாட்டில் கிறிஸ்தவனுக்கு வரும். மேடையெல்லாம் ஏறி பேசிட்டே இருக்காருல பாருங்க நம்ம முதல்வர், துணை முதல்வர். ஏன் என்னை ஏமாத்துறேன்னா அவங்க நாளைக்கு அவரை விரட்டி அடிக்கணும். அந்த விழிப்புணர்வு வரத்துக்குத்தான் ஜார்ஜ் பேசுகிறார். அந்த விழிப்புணர்வு கேரளால வந்தாச்சு, தமிழகத்தில் விரைவில் வரும் என்று நம்புகிறேன்.